Hello my dear friends, ரெண்டு விஷயங்கள் நம்ம வாழ்க்கையை சிதறடிச்சிரும். ஒன்று சோம்பேறித்தனம், இரண்டாவது ஒரு வேலையை தள்ளி போடுறது காரணமே இல்லாமல். இது லேசினஸ் அண்ட் ப்ரொக்ராஸ்டினேஷன்னு சொல்லுவாங்க. என்னதான் நம்ம அறிவு ஜீனியாக இருந்தாலும், என்னதான் நமக்கு திறமை இருந்தாலும், என்னதான் வாய்ப்புகள் நமக்கு இருந்தாலும், என்னதான் நமக்கு லக் இருந்தாலும், என்னதான் நமக்கு தூக்கி விடுறதுக்கு மனிதர்கள் இருந்தாலும், யாராக இருந்தாலும் இந்த ரெண்டு விஷயங்கள் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த கேன்சர் ஆட்டம் இது ரெண்டும். கேன்சர் ஒரு முறை வந்து தானே அதை செக் பண்ணல, கிரு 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 வளர்ந்துடும். ஒரு லெவலுக்கு மேலே அது ஒன்றுமே பண்ண முடியாது. அதான் தேர்ட் ஸ்டேஜ், ஃபோர்த்து ஸ்டேஜ் கேன்சர்லாம் சொல்லுவாங்க. அந்த கேன்சர் எப்படி உடலை பாதிக்குமோ அந்த அளவிற்கு இந்த ரெண்டு கேன்சர் டிஷ்யூஸும் நம்முடைய மனம் என்னும் ஆரோக்கியத்தை அழித்து நமது வாழ்க்கை என்ற ஒரு உடலை கெடுத்து விடும். யோசனை பண்ணி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு வந்தது சோம்பல் காரணமாகவோ அல்ல நாளைக்கு பார்த்துக்கலாம் என்ற காரணமாகவோ நீங்கள் இழந்ததை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தவங்க எல்லாருமே சோம்பலால் முன்னுக்கு வரல, தள்ளி போடுறதுனால முன்னுக்கு வரல. யாராவது உங்களுக்கு தெரிஞ்சு நான் ரொம்ப சோம்பேறி, அதனால தான் முன்னுக்கு வந்தேன், நான் எல்லாமே தள்ளி போட்டு தான் நான் படுவேன், அதனால தான் முன்னுக்கு வந்தேன்னு யாராவது சொல்லியிருக்காங்களான்னு பாருங்கள். எல்லாருமே சொல்லுவாங்க, நான் உழைத்தேன், எனக்கு ரொம்ப கிளியராக ஒரு ஸ்ட்ராட்டஜி இருந்தது, வழிமுறை இருந்தது, நான் செஞ்சேன், கடுமையாக உழைத்தேன்னு சொல்லுவாங்க. என்ன ஆகிறதுனா over a period of time நம்ம சோம்பேறியாக இருக்கோம். நம்ம தெரியுது, நமக்கே தெரியுது நம்ம சோம்பேறியாக இருக்கோம், நமக்கே தெரியுது நான் போஸ்ட்பான் பண்ணுறேன். அந்த தெரியுதுன்ற ஸ்டேஜோடு நம்ம நின்றுரும். அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம போய் அதை களைவதற்கு என்ன செஞ்சோம்? இப்போ வீட்டுக்குள்ள ஒரு பாம்பு வந்துடுது, ஒரு தேள் வந்துடுது. எங்கள் வீட்டில் பாம்பு வந்துடுச்சு, எங்கள் வீட்டில் தேள் வந்துடுச்சு, தோப்பாரு தேள் தோப்பாரு பாம்புன்னு சொல்லிட்டு இருப்போம். அதை விளக்கத்துக்கு நான் ட்ரை பண்ணுவோம் மாட்டோமா? நம்மளால் முடிஞ்சால் அடிப்போம், இல்லை ஃபயர் சர்வீஸ் ஃபோன் பண்ணால் அந்த பாம்பு பிடிச்சிட்டு போடுவாங்க. என்ன செஞ்சோம் அது முக்கியம் இல்லையா? இப்போ சில சீசனில் கொசு அதிகமாக போயிடுது. எங்கள் வீட்டில் கொசு இருக்குது, எங்கள் வீட்டில் கொசு இருக்குது, எங்கள் வீட்டில் கொசு இருக்குன்னு ஊரெல்லாம் சொல்கிறோமா?
ஒன்று அடிப்போம், இல்லை ஃப்ளிட் போடுவோம், இல்லை வீட்டில் கொசு வராமல் அந்த வலையை போடுவோம், இல்லை எத்தனையோ க்ரீம்ஸ் எல்லாம் இருக்குது அதெல்லாம் உடம்பெல்லாம் தடவிப்போம், இல்லை ஏதோ ஒரு இலையை கொளுத்துவோம், இல்லை ஒரு ஊதுபத்தியை கொளுத்துவோம். இதெல்லாம் செஞ்சால் அந்த கொசு நீங்கிடும். ஒன்றுமே செய்யலைன்னா கொசு வளரும். அந்த கொசு டிங்கோ கொசுவாக இருந்ததுன்னா நமக்கு ஜுரம் வரும், மலேரியா வரும், ஃபைலேரியா வரும். அதே மாதிரி தான் இந்த சோம்பலும் தள்ளி போடக்கூடிய ஒரு பழக்கமும். என்ன செய்யணும் நீங்க இனிமேல் அப்படின்னா, எப்போ சோம்பேறியா நீங்க இருக்கீங்க தெரியுதோ அப்பவே நீங்க ஆக்ஷன் எடுத்துடணும். This is called instant action. எப்போ ஒரு வேலையை போஸ்ட்பான் பண்றீங்கன்னு உங்களுக்கு தெரியுதோ அப்பவே அதுல ஒரு போர்ஷனை செய்ய ஆரம்பிச்சிருங்க. That is called instant action. ரெண்டு பழக்கம் தான் இதுக்கு காரணம். ஒரு பழக்கம், நான் சோம்பேறித்தனமா இருக்கேன், நான் வேலையை தள்ளி போடுறேன் அப்படின்னு சொல்லியே இருக்கக்கூடிய ஒரு பழக்கம். அந்த பழக்கம் அதுவும் that's also habit. To admit I am a lazy person, to admit I procrastinate and do nothing, that becomes an habit. அதுக்கு பதில் அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் ஹேபிட். இப்போ எனக்கு சோம்பேறித்தனமா இருக்கு, இதை தொடக்கிறதுக்கு சோம்பேறித்தனமா இருக்கு, எப்போ தோணுது உடனே தொடங்க. இப்போ இதை தள்ளி போடுறேன் இது தெரியுது, அதுல ஒரு போர்ஷன் அப்பவே செய்யுங்க. அப்ப என்ன ஆகும், எப்பெல்லாம் நம்ம சோம்பல் வருதோ அப்பெல்லாம் ஆக்ஷன் ஆரம்பிச்சிருவோம். எப்பெல்லாம் தள்ளி போடுறோம் தெரியுதோ அப்போ அது ஒரு போர்ஷன் ஆஃப் the வேலையை செஞ்சிடுவோம். அதுவும் ஹேபிட் ஆயிடும். So to accept that I'm a lazy person, I'm a procrastinator and go on doing it is a habit. To notice that I'm lazy, to notice that I'm postponing and take immediate action. When you do that again and again and again, that becomes a habit. So you are removing this habit and replacing it by this habit. Try this. The moment you notice, இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்க விரும்புகிறேன். இப்போ சில ஃபீவர்லாம் ஒரு பர்டிகுலர் நேரத்தில் தான் அது நம்ம உடம்புல இருக்கும். For example filarial fever, malarial fever. அந்த டாக்டர் என்ன சொல்லுவார், பிளட் டெஸ்ட்ல வரல, அடுத்த முறை நீங்கள் அந்த மலேரியல் ஃபீவர், ஃபைலேரியல் ஃபீவர் இருக்கும்பொழுது டெஸ்ட் எடுங்க, அப்பதான் அது எனக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி டெங்கு அந்த நேரத்தில் டெஸ்ட் எடுங்க. எனக்கு தெரிந்து சில வருடங்களுக்கு முன்பு, இப்போ ஃபைலேரியல் ஃபீவர்லாம் கிடையாது, முன்னெல்லாம் உண்டு. அப்போ அந்த ஜுரம் வரும்போது அவங்களுக்கு மாசம் மாசம் வரும் ஜுரம், அந்த நேரத்தில் you take test, அந்த நேரத்தில் நான் ஆக்ஷன் கொடுக்குறேன், ஆக்ஷன் எடுக்கிறேன். அதே மாதிரி தான் ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் வருது, அந்த பெயின் வரும்போது அந்த இது எடுப்பாங்க, இசிஜி எடுப்பாங்க.
கொஞ்சம் சந்தேகமாக இருக்கு, அப்போவே ட்ரெட்மில்லோ இல்லை வந்து எக்கோவோ எடுப்பாங்க. அதே போன்று தான் இதுவே. எனவே இன்றையிலிருந்து the moment you notice that you are postponing, the moment you notice that you are lazy, don't wait, don't be a silent observer, act immediately. See you in my next episode.